கற்பனை கடந்த சோதி கருணையே உருவாகி கருத்துரை
போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
சிவபெருமான்.
நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். குருயும் நமச்சிவாயம். நமச்சிவாயம். சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
நீக்க மனம் நிறைந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு திரு போற்றி விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஓம் ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கே.
போற்றி போற்றி
சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி, சதாசிவமே நின் பாதம் போற்றி போற்றி, பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி, அங்கமயத் தயனோடு மாலும் காணா அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி, செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பாரோரும் விண்ணோரும் ஏத்தும் பரம்பொருளாய் விளங்கும் இறைவனாருக்கு பன்னிரு திருமுறைகள் முறையே விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதலாவதாக திருஞான சம்பந்த பெருந்தகை அருளி செய்த திரு கடைக்காப்பு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதல் மூன்று திருமுறைகள். முதலாம் திருமுறை பிடியதன் மூ.